அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் July 20 முதல் August 20, 2024 மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிர்ஷ்டம் வர அவனருள் தேவை. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், அதிர்ஷ்டம் வர அவனருள் தேவை. இப்போ தலைப்பு அண்ட் அறிவுறுத்தல்லேருந்தே நீங்கள் புரிஞ்சிருக்கலாம், அதிர்ஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அவனருள் தேவைன்னா நீங்கள் கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம். அதை புரிஞ்சிக்கணும். அப்போ Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா அதை முடித்த பிறகு ஒன்றும் செய்யாமல் அமைதியாக உங்களுக்கு பிடிச்சதை நினச்சிக்கிட்டு, பிடிச்ச கடவுளை, பிடிச்ச புனிதர்களை அப்படி நினச்சிட்டு நீங்கள் இருக்கக்கூடாது. உங்களை நீங்கள் மறக்கணும். அந்த அந்த நனவு போகணும், அந்த ஐடென்டிட்டி போகணும். அப்படி போகிறப்ப அது ஒரு சமநிலை வந்துடும். உங்களுக்கு தோன்றது பக்கவாக இருக்கும். இந்த மிராக்களை ஏற்படுத்துவீங்க. அது அந்த அந்த உணர்வுக்கு தொட்டுட்டு வந்தீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பேசுகிறதுக்கு முன்னாடி செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேப் விட்டு அழகாக வேலை பார்க்க முடியும். ஏன்னா அதிர்ஷ்டம் வர வாய்ப்பு உண்டு. அவனருள் தேவைன்னு போடுறப்ப நீங்கள் சிக்கல் பண்ணிக்காமல் இருக்கிறதுக்காக தான் எடுத்த உடனே மெடிடேஷனை சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். ஏன் அதை மாதிரி பலன்கள் சொல்கிறேன்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சனி பகவான் இரண்டில் ஆட்சியாக இருக்கிறார், வக்ரம் பெற்று போயிருக்கார். வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஏழரை சனியோட பாதச்சனிக்கு கொஞ்ச நாள் லீவ் விட்டுருக்கார். நீங்கள் உங்கள் புத்தியால் உணர்ச்சி வசப்பட்டு செயல்பட்டு சிக்கலில் பிரச்சனையில் என்ன செய்கிறோன்னு தெரியாமல் ஏதாவது செஞ்சு சிக்கலை ஏற்படுத்திக்க கூடாது. அதனால தான் அவன் அருள் தேவை. மெடிடேட் பண்ணுங்க, அவன் பார்த்துக்குவான். ஏதாவது தடை பண்ணி விட்டுருவான் கெட்டதுக்குன்னாக்க. ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் அப்படி பண்ணும். நீங்கள் நினச்சதுக்கு மாறாக ரிசல்ட் கிடைக்கிறது நடக்கிறதுன்னு வரும். நீங்கள் கொஞ்சம் திமிரா பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு.
லக்னாதிபதி ராசி அதிபதியான சனி பகவான் போன்றே வேலை செய்யக்கூடிய அந்த ராகு 3ஆம் இடத்துல இருக்கார். ஓவர் திமிரா, ஓவர் கான்ஃபிடென்ட்டில் என்ன வேணாலும் பார்த்துக்கலாம் யான்னு அதிரடியாக பிஹேவ் பண்ணுறது, ஆசையோட பேராசையோடலாம் செயல்படுறது, திமிரா பிஹேவ் பண்ணுறதுலாம் வரும். ஜாக்கிரதை. 9ல் இருக்கிற கேது அப்புறம் குழப்பத்தை ஏற்படுத்திடுவார். செஞ்சு விடுவீங்க, செஞ்சுட்டு இதோட பின்விளைவுகள் எப்படி இருக்குமோ என்னமோ ஏதோன்னு அறியாமையில் புலம்பிக்கிட்டு உணர்ச்சி வசப்பட்டுட்டு அங்கே வேலை ரெண்டு சனி பகவான் அந்த வீட்டில் ஆட்சி ஆகிறார், செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று முரணான கோள்கள். மகர லக்னம் அண்ட் மகர ராசி என்புலங்கள் ஒரு ஆங்கிளில் அதிரடியை காட்டுவீங்க, ஒரு ஆங்கிளில் மந்தியாக இருப்பீங்க. மந்தியாக அப்படியே ஒரு மூளை வேலை செய்யாமல் ஒரு வேலைக்காரன் போகிற ஒரு மந்தத்தனத்தோடு இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதனால தான் கவனமாக இருக்கணும். அவன் அருள் தேவைன்னா நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும்னு ஃபஸ்ட்டு மெடிடேஷனை சொல்கிறேன். அண்டு லக்னத்துக்கு ராசிக்கு 5ஆம் இடத்ததிபதி 7ல் இருக்கார். இது சூப்பருங்க. சூழல் வழியாக மற்றவர்கள் வழியாக ஒரு திருப்தி இருக்கும், மற்றவங்கள்ட்ட நல்லா இருக்கும். ஆனால் அவன் 8ஆம் இடத்ததிபதியோடு சேர்றப்ப தான் வம்பு. அழகை ரசிக்கலாம், ருசிச்சிங்கன்னாக்கா அதுக்கு பின்விளைவுகள் வரும். பார்த்து மோந்து பார்க்கறது, இது பண்ணுறது, நான் சாப்பிட்ணும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறப்ப தான் சாப்பிட்டா உடம்பு வயிறு ஜீரண இது பிரச்சனைகள் வரும். அனுபவிக்கணும்னா அதற்கான விலையை கொடுக்குற மாதிரி ஆகும், சிக்கல் வரும். ஏன்னா 8ஆம் இடத்ததிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அங்கே இருக்கிறது, அது கொஞ்சம் கொஞ்சம் பொதுவில் பயப்படுவீங்க, மரியாதை போயிட போது அது இதுன்னு. ஆனால் 8ல் போய் 8ஆம் இடத்ததிபதியாக போய் 7ல் இருந்து உங்களை பார்க்குறப்ப செய்யக்கூடாது, மரியாதையாக இருக்கணும். எதிர்பாலினர் வகையில் குறிப்பாக சிக்கல் வந்துடும், பார்த்துக்கணும் அப்படி இப்படின்னு ஒரு ஐடியா பண்ணாலும் உங்களை அறியாமல் செய்யக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் செஞ்சிட்டேன். அதான் 8ஆம் இடத்ததிபதி அது விபத்து போல் பண்ணி விடுவார். 8ங்கிறது விபத்து, தாம்பத்திய ஸ்தானமும் குறிக்கும். அவன் போய் சுக்கிரனோட இணைவது, நேராக உங்கள் லக்னத்தை ராசியை பார்க்கறதெல்லாம் கொஞ்சம் எதிர்பாலினர் வகையில் கவனம் தேவை. உங்களை விட பெரிய ஆட்கள் அழகில், அதிகாரத்தில், பொருளில், பொருளாதார ரீதியாக அவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் மாற்ற மாதிரி உங்களை அறியாமல் சபலத்தில் பிரச்சனை வர்ற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. கெட்ட தசாபத்தி இருந்துச்சுன்னா ரொம்ப டேஞ்சர், ஜாக்கிரதை. நல்ல தசாபத்தியாக இருந்தால் தப்பிச்சிக்குவீங்க. அப்படி சூழல் வரும். நான் சொல்கிற மாதிரி மெடிடேட்லாம் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிட முடியும். ஏன்னா 5லேயும் பார்த்தீங்கன்னா 3 12 குடையவன், 4 11 குடையவன் உட்காந்துருக்கான்.
இப்போ சுகம் அண்ட் முயற்சி தைரியமாக பார்த்துக்குவோம், என்ன நடக்குதுன்னு சமாளிச்சுக்குவோம். நம்ம செயல இல்லை, நம்ம இதுக்கு காரணம் இல்லை, அவங்க ஒத்துழைப்பு அப்படி இப்படி ஏதாவது இது பண்ணி புத்தி குழம்பி தடுமாறி நீங்கள் சிக்கல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஐந்தாம் இடத்துல குரு அண்டு செவ்வாய் சேர்ந்திருப்பது. அவங்க ரெண்டு பேரும் 11ஆம் இடத்தை பார்க்கறதால பேராசையோட லாப சிந்தனையோடு செயல்பட வைப்பார். அது எதிர்பாலினர் வகையில் மாட்டிட்டீங்கன்னாக்கா வம்பு தான், அது பெரிய பாதகமாக முடியும். ஏன்னா மகர ராசிங்கிறது சரராசி, சர லக்னம், அதுக்கு 11ஆம் இடம் பாதகம். அதை பார்க்குறப்ப உங்கள் முயற்சி வழியாக சுகம் அண்டு லாபம் கருதி ஒரு திருப்தி கருதி நீங்கள் செய்யக்கூடியது உங்களுக்கு பாதகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் மெடிடேட்லாம் பண்ணிவிட்டு ஒரு சமநிலையில் இருந்துட்டு பண்ணணும். பின் விளைவுகளை நினச்சிட்டு பண்ணணும். அப்போ தான் நீங்கள் தப்பிக்க முடியும். அண்டு உங்கள் லக்னத்துக்கு 9ஆம் இடத்ததிபதியான அந்த புதன் 20/7/2024 அன்று 8ல் போய் மறைகிறார். இந்த பூர்வ பாக்கியாதிபதியும் கெடுறார், மறைவு ஸ்தானத்தில் போகிறார். அதுவும் சந்தியில் இருக்கார். 7ல் இருந்தால் ஓரளவு நல்லது, கடவுள் அருள் இருக்கும், ஒழுங்காக மெடிடேட் பண்ணுவீங்க. சந்தியில் இருக்கிறதால மெடிடேட் பண்ணணும்னு நினச்சேன் பண்ணலைம்பீங்க, சிக்கலாயிட்டிருக்கும். அதனால் தேவையற்ற பகை, விரோதம், பிரச்சனைகள், நோய் வர்றது அதுவும் வரும். ஜாக்கிரதை. 6ஆம் இடத்ததிபதி. ஸோ அந்த புதன் பார்த்தீங்கன்னா 6/8/2024 வரைக்கும் தான் நேர்கதியில் போவார். அப்புறம் அவரு வக்ரம் பெறார். அப்போ உங்கள் புத்தியிலையும் தடுமாற்றம் குழப்பம் வரும். ஜாக்கிரதை. அதிர்ஷ்டம் வர வாய்ப்பு உண்டு, நீங்கள் கெடுக்கிறதுக்கும் வாய்ப்பாக இருக்குது. ஜாக்கிரதை. அதுக்கு சனி, ராகு அண்டு சூரியன் 8ஆம் இடத்ததிபதி அங்கே இருக்கிறது, இதெல்லாம் வாய்ப்பாக இருக்குது. சூழலும் சரியில்லாத போல் இருக்கும். 5 குடை 7ல் இருக்கிறப்ப மனசுக்கு பிடிச்ச ஆள் வர்றது, பிடிச்ச ஆள் பிடிச்சவங்களை பார்க்கறது, அவங்களோட ஒரு இணக்கம் ஏற்படுறது, இப்படிலாம் ஏற்படும். அது வயசுக்கு ஏற்றபடி மாறும். கல்யாண வயசில் உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல மனசுக்கு பிடிச்சவங்களை லவ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் வாய்ப்புகள் வரும். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா 13/8/24 வரைக்கும் வக்ரத்தில் இருந்தவர் அஸ்தங்கதமும் ஆவார். டோட்டலாக தன்னுடைய பவரை சூரியன்ட்ட ஒப்படைச்சிருவார். அப்போ உங்கள் புத்தி எதிர்பாராமல் செயல்படுற மாதிரி தான் இருக்கும். தடார் புடார் நான் செய்யக்கூடாதுன்னு நினச்சது கூட செஞ்சிருவீங்க. ஏன்னா 5 குடைவனும் சூரியன்ட்ட லிங்க் ஆகிறார், 9 குடைவனும் சூரியன்ட்ட டோட்டலாக பவரை கொடுத்துட்றார். 1/8/2024 வரைக்குமே ரொம்ப கவனமாக இருக்கணும். 1/8/2024க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 5, 10 கூடைய அந்த யோகாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, நினைத்ததை முடித்து கொடுக்கக்கூடியவன் விலகி 8ஆம் இடம் வர்றார். 8ஆம் இடம் வர்றதும் மறைவு ஸ்தானம்தான்.
பட்டு பெரிய அளவுக்கு எதிர்பாலினர் வகையில் சிக்கல்லேருந்து தப்பிச்சிக்கலாம். பட் 8ல் சுக்கிரன் அண்ட் புதன் வக்ரம் பெற்ற அஸ்தங்கதமான புதன் இருக்கிறது, இதெல்லாமும் கொஞ்சம் கொஞ்சம் வீக்கு தான். ஏன்னா புதன் வந்து குழப்பி விடுவார். 8ஆம் இடம் வேறு தாம்பத்திய ஸ்தானம்ட்ட, அங்கே போய் எதிர்பாலின கோள் இருக்கிறது, இது கொஞ்சம் அப்படி இடிக்கும், கொஞ்சம் பார்த்துக்கணும். அதனால தான். ஆனால் இது எதிர்பாராமல் அதிர்ஷ்டங்கள், நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நன்மைகள் நடக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் புதன் இணைவு பக்கவாக உதவி செய்யும். குறிப்பாக சுக்கிரன் செய்வார். நல்ல பங்குதாரர்கள் வழியாக நல்ல நன்மைகள், லாபம், நீடித்த பங்குகள் கிடைக்கிறது, புதிய நல்ல புரிந்து கொள்ளக்கூடிய திறமை வாய்ந்த அதிர்ஷ்டம் உள்ள பங்குதாரர்கள் அமைவது, இப்படிலாம் கிடைக்கும். அதனால தான் அதிர்ஷ்டம் வரும்ன்ட்டேன். கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிக்கலாம். இந்த 9ல் உள்ள கேது உங்களை அப்படி ஒரு ஞானியாக மாற்றிடுவார். நீங்கள் மெடிடேட் பண்ணல, சபலத்தில் அப்படி இப்படி பிஹேவ் பண்ணுறீங்க, எதிர்பாலினர் வகையிலையும் சிக்கல், அண்டு பேராசையோட சில விஷயங்கள்லாம் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, சுகத்துக்காக, சொத்துக்காக, சொந்த பந்தங்களுக்காக பேராசையோடெல்லாம் செயல்படுறீங்கன்னாக்கா அது ஆபத்தை ஏற்படுத்தும். குரு செவ்வாய் இணைந்து 11ல் இருக்கிறப்ப வேணால் நிலையான சொத்துக்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அது சம்மந்தமாக ஏதாவது செய்கிறதுன்னு முயற்சி பண்ணிக்கங்க. எதிர்பாலினர் வகையில் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இந்த சொத்துக்கள் வழியாக அந்த ஃபிக்ஸட் அசட் மூலமாலாம் சில காரியங்கள் செஞ்சிங்கன்னா அது நல்லாயிருக்கும். அது பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த சொத்து மதிப்பு உயர்வது பின்னாடி நல்ல வருமானத்தை கொடுக்குற மாதிரி வந்துடும். ஸோ Astro Mind therapy மூலங்கள் நல்ல மெடிடேட் பண்ணிக்கங்க, அப்போ தான் அவன் அருள் கிடைக்கும். 9ஆம் இடத்ததிபதி வக்ரம், அஸ்தங்கதம், சந்தியில் நிற்கிறது, இப்படிலாம் இருக்கிறதால உங்களால் பண்ண முடியாதபடி கெடுதல் நடக்கிற மாதிரி வரும். அதுவும் கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னா டேஞ்சர் தான், ஜாக்கிரதை. இப்போ பாதச்சனிக்கு லீவு விட்டுருக்கார். நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அதிர்ஷ்டமாக இருக்கும். சூரியனும் பார்த்தீங்கன்னா 17/8/2024 வரைக்குமே 7ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்போ மற்றவங்க வழியாக முறிவு, பிரிவு, பிரச்சனைகள் வராதபடி, அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு புரிஞ்சு கொள்ள முடியாதபடி, அவங்க வழியாக சிக்கல்கள் வர்ற மாதிரி ஒரு அதெல்லாம் தடுக்கிறதுக்கு மெடிடேஷன் வேணும். அது சூரியனாக போகிறதால உங்களோட பெரிய ஆட்கள், மதிப்பு மிக்கவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது ரொம்ப நல்லது. இல்லாட்டி எதிர்பாராத வில்லங்கங்கள், பிரச்சனைகள், பாதகங்கள் வரும், ஜாக்கிரதை. நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.